Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம கற்றாழையை பயன்படுத்தி முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பருக்கள், பருக்கள்னால் வந்த அந்த கரும்புள்ளிகள், தழும்புகள், டார்க் பேச்சஸ் சொல்லக்கூடிய கருந்திட்டுகள், கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கருந்திட்டுகள், கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்கள், சூரிய ஒளிக்கதிர்களால் பாதிக்கப்பட்ட அந்த கருமைகள், இதை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அருமையான ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jo's organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு முடி மற்றும் சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
எப்போவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த சைடில் இருக்கக்கூடிய முள்ளை நீக்கிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டுட்டு அப்படியே முகத்தில் வந்து தேய்ப்பாங்க. அந்த மாதிரி தேய்க்கவே கூடாது. அந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, கற்றாழையிலே ஒரு சின்ன ஒரு விதமான அரிப்புத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் முகத்தில் அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய முகம் வந்து ஆக்சுவலாகவே ரொம்பவே சென்சிட்டிவானது. இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது முகத்தில் இன்னும் வந்து ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படுத்தும். மேலும் பருக்கள், அந்த கரும்புள்ளிகள், தழும்புகள் உருவாகிறதுக்கு காரணமாயிடும். எப்போவுமே கற்றாழையை இந்த மாதிரி நம்ம தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் அப்படியே எட்டை எடுக்கணும். எட்டை எடுத்துட்டு முகத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு தடவையாச்சும் தண்ணியில் தண்ணி மாற்றி மாற்றி, இப்போ உங்களுக்கு நான் ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி அலசி காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் தண்ணி மாற்றி மாற்றி ஒரு நாலு முறை அலசணும். இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு பயன்படுத்தினா அதனுடைய ஜெல் எல்லாமே போயிட்டு அதனுடைய மருத்துவ குணங்களும் போயிடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக போகாது. அதனுடைய அது மேலே இருக்கக்கூடிய அந்த அழற்சித்தன்மை வந்து போகும். இதுவே நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு முறையாச்சும் இதை நம்ம தண்ணி மாற்றி மாற்றி அலசணும். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஜெல்லுன்றதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து பிரியாது. அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே ஜெல் ஃபார்மில் வந்து கூடி வரும். அதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் சர்க்கரையை வந்து சேர்த்துட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து உங்களுக்கு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வந்து நீங்கள் தேய்ச்சி விடலாம். சர்க்கரை வந்து இயற்கையாகவே நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக இருக்கிறதுனால அந்த டெட் செல்ஸை வந்து ரொம்ப எளிதாக நீக்கிறதுக்கு பயன்படுது. பொதுவாக வந்து இது நீங்கள் முகம் மற்றும் கை கால் பகுதிகளில் எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எங்கே அதிகமாக வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்குது, கருமை படர்ந்துருக்கு, அதாவது சன் டேன் அதிகமாக இருக்குது, முகப்பருக்கள், தழும்புகள் இருக்குது, கருந்திட்டுகள் இருக்குது, கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தாலும் சரி, அங்கே எல்லாமே அப்ளை பண்ணலாம். இதை வந்து வாரத்தில் மூணு முறை பண்ணுங்கள். அதாவது முக்கியமாக இதை நீங்கள் தலைக்கு கூட அப்ளை பண்ணலாம். அதாவது தலைக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை அப்ளை பண்ணால் போதும். அதாவது தலையில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸையும் இது வந்து ரிமூவ் பண்ணிட்டு தலைக்கு நல்ல ஒரு ஷைனிங்கும் கொடுக்கும். தலைக்கு சர்க்கரை பயன்படுத்தலாம்னா தாராளமாக பயன்படுத்தலாம். சர்க்கரை வந்து அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிட்டு தலையில் அந்த டேண்ட்ரஃப் பொடுகெல்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே வந்து நீக்கிடும். அதுக்காக தான் முக்கியமாக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இல்லை இதை வந்து நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். ஷாம்பு பயன்படுத்தி கூட நீங்கள் குளிச்சிடலாம். இதுவே நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு முறை பண்ணி பாருங்கள். அந்த கருந்திட்டு கருமை எல்லாமே மறைஞ்சிரும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும். ஏன்னா வந்து கற்றாழையில் இயற்கையாகவே விட்டமின் சி இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக இருந்து அந்த ஸ்கின்னை வந்து இயற்கையாகவே நல்லா பிரைட்டாக மாற்றும். உங்களுக்கு தழும்புகள் இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து அந்த தீ புண்கள் இருக்கும்ல, அந்த தீ புண்கள் ஆறுன பிறகு தழும்புகள் போகாது. அந்த தழும்புகள் இருந்தாலும் கற்றாழை, வெறும் கற்றாழை ஜெல்லை மட்டும் கழுவிட்டு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். தீப்புண்கள்லாம் படிப்படியாக மறைய ஆரம்பிச்சிடும். அம்மை தழும்பு இருந்தாலும் மறைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான நல்ல ஒரு கைக்கண்ட ரிசல்ட் வந்து இது கொடுக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.